Welcome to Jazzy Aroma. Hello friends, இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிற ரெசிபி பால் பன். மைதா மாவு வச்சு தயிர் வச்சு செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ஸ்வீட் டிஷ் தான் இந்த பால் பன். பாலே சேர்க்காம செய்யக்கூடியது தான் இந்த பால் பன். இதில் வந்து தயிர் சேர்க்கறதாலே நல்லா சாஃப்டான டெக்ஸ்சரில், வெளியில் நல்லா கிறிஸ்பியாக, உள்ள சாஃப்டான டெக்ஸ்சரில் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு கொடுங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு பவுலில் வந்து ஹாஃப் கப் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. கால் டீஸ்பூன் சோடாப்பும் கால் டீஸ்பூன் கொஞ்சம் கம்மியாக உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் சோடாப்பும் தயிரும் சேர்க்கறதால அது ஒரு மாதிரி ஃப்ளஃபியாக புசு புசுன்னு வரும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ஒரு மிக்சி ஜாரில் வந்து ஹாஃப் கப் சுகரும் ஒரு மூணு ப மூணு வந்து ஏலக்காவும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற தயிர் சோடாப்பு இந்த கலவையில் வந்து இந்த பவுடர் சுகரை போட்டுட்டு ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் வந்து நீங்கள் இப்போ சுகரை வந்து பவுடர் போட்டு சேர்த்தா தான் நல்லா ஈஸியாக கரைஞ்சி வரும். முழுசாக சுகரை சேர்க்க வேண்டாம். நல்லா இந்த மாதிரி சுகரை போட்டுட்டு ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஹாஃப் கப் சுகருக்கு வந்து ரெண்டு கப்பு மைதா நம்ம சேர்த்துக்கலாம். மொத்தமாகவே ரெண்டு கப்பு மைதா இதில் சேர்த்துக்கோங்க. இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். ரெண்டு கப்பு மைதா சேர்த்துட்டு அந்த தயிர் கலவையோட ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோட ஈரப்பதத்துக்கு தகுந்த அளவுக்கு மாவு எந்த அளவுக்கு அப்சர்வ் பண்ணுதோ அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தேவைக்கு தகுந்த அளவுக்கு தண்ணியை வந்து லேசாக தெளித்து தெளித்து ஃபஸ்ட்டு பிசைஞ்சிக்கலாம். அதிகமான தண்ணியை ஊற்றி பிசைஞ்சிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் தளர்த்தியாக இருக்கணும். அதாவது ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது. ரொம்ப டைட்டாக இருந்தால் வந்து பால் பன் வந்து நல்லா வராது. இந்த மாதிரி சரியான பதத்தில் இந்த மாதிரி மாவை பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு மூடியை வச்சு மூடிட்டு ஒரு பத்துல இருந்து ஒரு இருபது நிமிஷம் வந்து ஊற விட்டுருங்க. இந்த டயத்தில் நம்ம சுகர் சிரப்பை வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பேனில் வந்து ஹாஃப் கப் அளவுக்கு சுகர் சேர்த்துட்டு ஹாஃப் கப் தண்ணி சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு சுகரை வந்து நல்லா கரைய விட்டுருங்க. சுகர் நல்லா கரைஞ்சி கொதி வரணும். கொதிச்சதுக்கப்புறம் ஃப்ளேமை சிம் பண்ணிட்டு அது ஒரு அந்த குலாப் ஜாமுன் கம் பதம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு மாதிரி பாகு பதம், அந்த மாதிரி ஒரு பிசுக்கு பதம் மட்டும் வந்தாலே போதும். இதுக்கு வந்து வேற எந்த கம்பி பதமும் தேவையில்லை. பிசுக்கு பதம் வந்தாலே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சிரப்பை வந்து ஒரு ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பேனில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஊற வச்சிருக்கிற அந்த மாவு வந்து இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி போட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் போட்டுக்கோங்க. நம்ம வந்து மீடியம் சைஸ் எடுத்து போட்டாலே நல்லா உப்பெல்லாம் உப்பி வரும். இந்த மாதிரி உங்களுடைய எண்ணெய்க்கு தகுந்த அளவுக்கு அந்த உருண்டையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மீடியம் ஃப்ளேமாக வச்சுட்டு நல்லா வேக விடுங்க. ஹை ஃப்ளேமில் இருந்தால் வெளியில் வந்து கருத்து போயிரும், உள்ளே வேகாது. ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டிங்கனாலும் கூட எண்ணெய் வந்து குடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் சரியான ஃப்ளேமை வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக செவந்து வர்ற அளவுக்கு நல்லா வேக விட்டு எடுங்க. நல்லா இந்த மாதிரி திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்க, பார்க்கும்போதே நம்மளுக்கு அந்த பண்ணை பார்த்தாலே ரொம்ப அழகாக இருக்குது இல்லையா, நல்லா பொன்னிறமாக நல்லா உப்பலாக இருக்குது பாருங்க. இந்த மாதிரி சரியான பதத்தில் வரும். சோடாப்பு வந்து அளவுக்கு அதிகமாகவும் சேர்த்துறாதீங்க, சாப்பிட்றதுக்கு அப்புறம் நாக்கில் நல்லா இருக்காது. அதனால சரியான பதத்தில் அந்த கால் டீஸ்பூன் வந்து ரெண்டு கப்புக்கு சரியாக இருக்கும். சேர்த்துட்டு இந்த மாதிரி பொன்னிறமாக பண்ணு வந்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் எடுத்து ஒரு தட்டில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் மீதி உள்ள மாவையும் இதே போல் நல்லா பொரிச்சு எடுத்து வச்சிடலாம். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம எடுத்து சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து இனிப்பு போண்டா மாதிரி இருக்கும். அப்படி இல்லாமல் சுகர் கோட்டில் கோட் பண்ணி சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு வந்து பால் பன்னோடைய ரியல் டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்கு வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற இந்த போண்டா எல்லாம் தனியாக எடுத்து வச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற சுகர் சிரப்பை வந்து திரும்ப அடுப்பில் வச்சு சூடு பண்ணிவிட்டு சூடு வந்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணாமலேயே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற இந்த பன்னெல்லாம் இதில் போட்டு நல்லா புரட்டி விட்டுக்கிட்டே இருந்தால் நல்லா மேலே வந்து நல்லா கிளேஸ்டான கோட்டோட வெளியில் கிறிஸ்பியாக உள்ளே வந்து சாஃப்டான டெக்ஸ்சரில் நம்மளுக்கு பால் பன் கிடைக்கும். அதுக்கப்புறம் இதை வந்து அதே பாத்திரத்தில் வைக்காம வேறு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அதோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்களை நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கும் வரை பாய் அண்ட் thank you.